Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்டைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 2627ங்கிற லெவல்ல டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 2382ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் இது ஹை எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ இபிஎஸ் டிடிஎம், இபிஎஸோட டிடிஎம் க்ரோத்தில் இருக்கணும், பாசிட்டிவ் க்ரோத்தில் இருக்கணும். அதே மாதிரி கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவ் க்ரோத்தில் இருக்கணும். இது ரெண்டும் இருக்கிற பட்சத்தில் இது கொஞ்சம் நல்ல ஒன்றும் மெயின்டைன் ஆகலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகலாம். இதுல எங்க சொதப்பினாலும் சரி, இது ஒரு பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதை வந்து மனசுல நம்ம வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்டா போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மார்க்கெட் ஷேர் நிலவரங்களை பார்க்கலாம். இவங்க இவி வெஹிக்கிள்ஸ்ல, டூ வீலர் இவி வெஹிக்கிள்ஸ்ல 21.50 மார்க்கெட் ஷேர் வந்து பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. இது அக்டோபர் மாசம் 2024ஓட நிலவர பிரகாரம். த்ரீ வீலர்ல வந்து மார்க்கெட் ஷேர் 2% ஆகும். த்ரீ வீலர்ல பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் உடைய மார்க்கெட் ஷேர் 1.1% ஆகவும் இருக்கு. டூ வீலர்ல ஓவரால் தான், ஓவரால் மார்க்கெட் ஷேர் 17.04, 17% இருக்கு. அப்ப இவன் வந்து இவி வெஹிக்கிள்ஸ்ல கொஞ்சம் டாமினண்டா இருக்கிறாங்க. அதே மாதிரி டூ வீலர்ஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்க மார்க்கெட் லீடரா இல்லையான்னு தெரியல. ஆனா பஜாஜை காட்டிலும் கூட இருக்கிறாங்கிறது நம்மளுடைய ஞாபகத்துக்கு இருக்கு. இப்படி இருக்கும்போது இவங்களுடைய செக்மெண்ட் பிரேக்கப் நம்ம பார்த்தோம்னா ஆட்டோமொபைல்ல இருந்து 83% ஆகும், ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ல இருந்து 14% ஆகும், ஆட்டோ காம்பனன்ட்ஸ்ல இருந்து 1%ம் இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்குது, ரெவென்யூ ப்ராஃபிட் கிடைக்குது. ஆப்ரேஷன்ஸ் பார்த்தோம்னாக்க இந்தியால இருந்து 79% ஆகும், குளோபல்ல இருந்து ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்ட்ல இருந்து 20% ஆகும் நமக்கு கிடைக்குதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 38 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 18 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 11 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 9 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 2024 ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் அக்சஸ் பண்றோம். அந்த வகையில பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ 24.4% பாசிட்டிவாவே க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி 71% பாசிட்டிவா க்ரோத் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ரம் ஆபரேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னும் நெகட்டிவ்ல தான் இருக்கு. ஆனா நெகட்டிவ் பெரிய லெவல்ல இருந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முடியுது. நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா தான் இருக்கு, கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லயும் இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்தும் வந்து கிடைக்கிறது பணம். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து கிடைக்குது. ஸோ இப்போ நெட் கேஷ் ஃப்ளோ நமக்கு வந்து பாசிட்டிவா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கான்னு பார்க்குறோம். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கிறோம். ஆனுவல் அனாலிசிஸ்ல நெட் ப்ராஃபிட் வந்து 26.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 22.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 14.2%ஆகவும் எபிட் 14.39%ஆகவும் இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 4.65%ஆ இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் மாத்திரம் ரொம்ப கம்மியாகுது. ஒருவேளை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஜாஸ்தி கொடுக்குறாங்களா, இல்லைன்னா கடன் வந்து ஜாஸ்தியா இருக்கு, அதுக்காக வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்களாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ அதனால நெட் ப்ராஃபிட் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எபிட் அண்ட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மாடரேட்டா இருந்தா கூட நெட் ப்ராஃபிட் நமக்கு கொஞ்சம் லோவா தான் இருக்கு. இபிஎஸ் வந்து குரோத் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. போன தடவை 28 எடுத்திருக்கிறாங்க. இந்த தடவை அதாவது 2024ல 35 ரூபா இபிஎஸ் எடுத்திருக்கிறாங்க. அப்ப இபிஎஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன செய்யறாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் வந்து என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்த்தோம்னா 29.9% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 56.9, ஹையஸ்ட் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா 61.8 இருக்கு. சரி, இப்போ இது வந்து 56 68 அப்படிங்கிறது ஓகே, அது இந்த வருஷத்துக்கு. மார்ச் மாசத்துக்கு பிறகு ஜூன் மாசம்லாம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னா 2026க்கு என்ன எஸ்டிமேஷன் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க ஏற்றுவாங்க. இதுல மிச்சம் மீதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இதை பேஸ் பண்ணி ஏற்றி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறமா அவன் வந்து அப் ட்ரெண்ட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க 26ஓட எஸ்டிமேஷன் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். 2026. அப்ப 2026 ஆனுவல் எஸ்டிமேஷன்ல ஆவரேஜா 70 எதிர்பார்க்கிறாங்க. ஹையா 82ஆவும் லோவா எஸ்டிமேஷன் வந்து 59ஆவும் இருக்கு. இதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இது அப்படியே எந்தவித ரிவிஷன்ஸும் இல்லாம இது அப்படியே அதாவது பெர்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது, ஆக்சுவல் ரிசல்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சதுனாக்க இது சப்சிக்வெண்டா அடுத்த கட்டத்துக்கு மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படி இருக்கும்போது கரண்டா இப்ப இபிஎஸ் உடைய லெவல் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கணும். அதுக்கு நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம அக்சஸ் பண்ணணும். இப்ப 2024, அதாவது இயர் ஆன் இயர் குவார்டர்லி ரிசல்ட்டோட net profit year on year பார்க்கும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 பார்க்கும்போது 45% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 13.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம நேரடியாக நெட் ப்ராஃபிட்டுக்கு வந்தோம்னா 100 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸும் போய் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபா போன குவார்டர் காட்டிலும் இந்த குவார்டர் கூட தான் இருக்கு. இதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு 3 குவார்டரா. நடுவுல வந்து இவன் வந்து போன டிசம்பர் மாசத்துக்கு மாத்திரம் கொஞ்சம் கூட எடுத்துட்டு எகைன் திருப்பி இவன் கீழே இறங்குறான். ஒவ்வொரு தடவையும் அது நடக்குதா அப்படின்னு சொன்னாக்க டிசம்பர் அப்படியே அந்த பேட்டர்ன் நமக்கு எதுவும் செட் ஆகல. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நமக்கு இதுல 13 குவார்டர் இருக்கு, 13 குவார்டருமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நடுவுல மாத்திரம் போன வருஷம் செப்டம்பர் அண்ட் ஜூன் மாத்திரம் அதே அளவுக்கு மெயின்டைன் ஆயிருக்கு 30.7. பாக்கி எல்லாமே இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. அப்ப இவன் சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லயே இவன் வந்து மெயின்டைன் ஆச்சு, குரோத்லயே இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, பாசிட்டிவாவே இருந்தது அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
மாறா இவன் டிக்ரீஸ் ஆச்சு, டிடிஎம் வந்து டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப என்ன எக்ஸிட் ஆக போகுது? 10.1 எக்ஸிட் ஆக போகுது. 10.1 எக்ஸிட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இவன் 10.1 எடுத்தான் அப்படின்னு சொன்னா இதே லெவல் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் மெயின்டைன் ஆகும். அதுக்கு பதில அவன் கம்மியா எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா குறையும். அது வந்து குறையிறது கொஞ்சம் சிக்னிஃபிகண்டா குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வந்து கொஞ்சம் நல்லாவே எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஓவர் வேல்யூஷன் இது நம்ம வந்து எவ்ரி குவார்டர் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். எந்த குவார்டர்ல குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல கரெக்ஷன் வருங்கிறத நம்ம எல்லா இடத்துலையுமே யூகிக்கணும். அப்படி நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம குவார்டர்லி ரிவ்யூ நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்பதான் நமக்கு வந்து எதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.90% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.28% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் பிரைஸ்ங்கிறது 376. நமக்கு இபிஎஸ்ல கிடைக்கக்கூடிய டிடிஎம் வேல்யூ வந்து பார்த்தோம்னா 40ல இருந்து 41, 42 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது இவனுடைய வேல்யூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 589ல இருந்து இந்த டிடிஎம்கான சைக்கிளோட வேல்யூ 589ல இருந்து 2675, அதுக்கப்புறம் 2800 வரைக்கும் வாய்ப்பு இருக்கும். எப்ப 50ன்னு போட்டான்னா 2800க்கு வாய்ப்புகள் இருக்கும். இது நம்ம பார்த்துருக்குறோம். இப்ப நமக்கு பிளாஸ்ட் தியரியில சாரி பிளாஸ்ட் கால்குலேஷன்ல என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா 3100ல இருந்து 3200க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது இப்ப நம்ம இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த இதுல இருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணுவோம். நம்ம நார்மல் மூமெண்ட்ல நம்ம பார்க்கக்கூடியது 534ல இருந்து 752 அப்படிங்கிற லெவல்ல நமக்கு கிடைக்குது. இப்ப இவன் வந்து அடுத்த குவார்டருக்குலாம் ரெண்டு குவார்டருக்கு கன்சிக்யூட்டிவா இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து டிடிஎம் உடைய பெர்ஃபார்மன்சஸ் டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா இந்த ரேட்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அது கரெக்ஷன் வர்றதுக்கு. அதனால எவ்ரி குவார்டர் நம்ம அவனோட இபிஎஸ் உடைய ட்ரெண்டை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். நமக்கு சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் வந்து 2958 வரைக்கும் போயிட்டு இவன் வந்து கீழே இறங்கியிருக்கிறான். நமக்கு 3200 நமக்கு அங்கேயே கிடைச்சது. அதை பீட் பண்ணி போச்சுன்னா 3600க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவன் வந்து 2958ஓட ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்திருக்கிறான். இந்த 2800 50க்கு இபிஎஸ் போச்சுன்னா 2800 வரும். அந்த 2800க்கும் வந்து ஒரு 100 ரூபா கூட போயிட்டு தான் அவன் கீழே எடுத்துட்டான். அப்ப என்ன ஆகுது, இப்ப வரைக்கும் இருந்த எஸ்டிமேஷனுக்கான பிரைஸை ஏத்தி வச்சுட்டு கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இவன் இந்த மிட் பாயிண்டான, அதாவது இந்த 2800க்கும் இந்த S1ஓட இதுக்கும் நம்ம வந்து ஹை லெவலுக்கும் நம்ம மிட் பாயிண்ட் எடுத்தோம்னா 2400 வருது. இந்த 2400லயே தான் கிட்டத்தட்ட நவம்பர் டிசம்பர் 2 மாசமா சுத்திக்கிட்டு இருக்கிறான்.
அக்டோபர் 25ல இருந்து இந்த ஏரியாக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். October to November, November to December 2 மாசமா முழுசா இந்த ஏரியாக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இவன் கீழே உடைச்சான்னா S1 ஆன 1500, S1ஓட ரேஞ்ச் வந்து 1563ல இருந்து 2002. நம்ம ஹையர் ஆர்டர்ல சொல்றோம் அப்படின்னு சொன்னா 2002ல இருந்து 1563க்காக இருக்கு. இந்த S1ஓட ரேஞ்சோட மிட் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா 1750. அதுக்கும் கீழே பிரைஸ் அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா, அதாவது டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுதுன்னு சொன்னா S2 1192ல இருந்து 1369, 1369ல இருந்து 1192. மாறா இவன் வந்து இப்ப இருக்கக்கூடிய நிலையில இவன் வந்து அப் ட்ரெண்ட் புல்லிஷ் ட்ரெண்ட் எடுத்தான்னாக்க 2800 உடைக்கும் போது நெக்ஸ்ட் நமக்கு கிடைக்கக்கூடியது மிட் பாயிண்ட் வந்து, மிட் பாயிண்ட்ல இது ஒரு லெவல் வச்சுக்கலாம். ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து 2800 கடக்கும் போது ப்ரீவியஸ் ஹையான 2995ஐயும் கடக்கும் போது இவன் வந்து 2958ஐயும் கடக்கும் போது இவனுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 3200 ஆகும். அதை கடந்து போனான்னா 3600க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய கால்குலேஷன்ல வந்திருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.